அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ் அனைத்து இயல்கள், அதாவது ஒன்று முதல் ஆறு இயல்கள் இருக்குது புதிய புத்தகத்தில். அந்த அனைத்து இயல்களிலும் இருக்கக்கூடிய மனப்பாட பகுதியை பார்க்கலாம். இது உங்களோட தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இயல் ஒன்றில் தன்னேர் இல்லாத தமிழ். இந்த பா மனப்பாட பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா என்ன பாடல் கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே நான்கு வரிகள் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட ஆசிரியர் நம்ம எழுதணும். இதோட ஆசிரியர் பெயர் வந்து தண்டி. இது வந்து என்ன பாவகையை சார்ந்தது அப்படின்னு கீழே கொடுத்துருப்பாங்க. நேரிசை வெண்பா வகையை சார்ந்தது. சரியா? இப்போ வந்து இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். சரியா? இது இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய மனப்பாட பகுதி. இதை நல்லா படிச்சுக்குங்க. சரியா? அடுத்து இயல் இரண்டில் பார்க்கலாமா? இயல் இரண்டில் கவிதை பேழையில் நெடுநல் வாடை இருக்கும். இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா நக்கீரர். இந்த பாடலோட ஆசிரியர் பேர் நம்ம கண்டிப்பாக எழுதணும். இதில் நம்மளுக்கு மனப்பாட பகுதியை எது கொடுத்துருக்காங்க அப்படிங்கன்னு பாருங்கள். இங்கே நான்கு வரிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது மாமேய் மாமேயல் மரப்ப மந்திகூர பறவை படிவன வீல கறவை கன்றுகோள் ஒளிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர் பானாள் அப்படிங்கிறது தான் மனப்பாட பகுதி. நம்மளுக்கு இங்கே நட்சத்திர குறியீடு கொடுத்துருப்பாங்க. எதில் இருந்து எது வரலாம் உங்கள் புத்தகத்திலேயே கொடுத்துருப்பாங்க. அதுதான் மனப்பாட பகுதி. இதோட ஆசிரியர் பெயர் எழுதணும், நக்கீரர். என்ன பாவகையை சார்ந்தது அப்படின்னா இது வந்து நேரிசை ஆசிரிய பாவகையை சார்ந்தது. சரியா? அடுத்து நம்மளுக்கு இயல் இரண்டில் thirukkural கொடுத்துருக்காங்க. அதில் மனப்பாட thirukkural எது எதுன்னு பார்க்கலாம். thirukkuralஐ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மனப்பாட thirukkural அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்ன படிச்சுக்கணும், அனைத்து thirukkuralுக்கும் பொருளும் படிச்சுக்கணும். நம்மளுக்கு வந்து தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பார்க்கலாம். இப்போ thirukkuralஐ நம்மளுக்கு மனப்பாட thirukkural அப்படிங்கிறது இந்த நட்சத்திர குறியீடு இருக்குல்ல, அதுதான். என்ன குறள்? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அடுத்த thirukkural, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அடுத்து செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அடுத்து நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அடுத்து தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அடுத்து பாருங்க, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும். அடுத்து நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இதில் எல்லாமே முக்கியமான thirukkural தான். அடுத்து இயல் மூன்று பார்க்கலாம். இயல் மூன்றில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க மனப்பாட பகுதி அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயல் மூன்றில் கம்பராமாயணத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கம்பராமாயணத்தில் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கம்பர், நம்மளுக்கே தெரியும். கம்பர் ஆசிரியர் பெயர் நம்ம எழுதணும். இது வந்து என்ன பாவகையை சார்ந்த கலிவிருத்தம். சரியா, இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது துன்பு உளது எனினன்றோ சுகம் உளது, அது அன்றி பின்பு உளது இடைமன்னும் பிரிவு உளது என உன்னேல் முன்பு உளம் ஒரு நாள்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். இதை நல்லா பார்த்துக்கங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்த பாவ பாடல் இதுலேயே இரண்டு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு, கீழேயே கொடுத்துருப்பாங்க. ஐந்தாவது இருக்கும். ஆசிரியர் பெயர் கம்பர் நம்ம எழுதிக்கணும். இது என்ன பாவகை அப்படின்னா அரிசீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம் வகையை சார்ந்தது. குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவர் ஆனேம் எம்முலை அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானேம் முகல் அருங்கானம் தந்து புதல்வரால் பொலிந்தான் நுந்தை. நம்ம மனப்பாட பகுதி எழுதுகிறப்ப அப்படியே அந்த புத்தகத்தில் எப்படி இருக்குதோ நிறுத்தற் குறியீடுகள் அது எல்லாம் கரெக்டாக போட்டு எழுதணும். சரியா? இதோட ஆசிரியர் பெயர் எழுதிக்கிங்க. பாவகை வந்து அரிசீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். அடுத்து பார்க்கலாமா இயல் நான்கில்? இயல் நான்கு பார்த்தோம் அப்படின்னா இதோட இது வந்து கவிதை பிள்ளை காவியம். ஆசிரியர் வந்து பிரமிள். சரியா? சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. இதோட ஆசிரியர் பெயர் பிரமிள். அடுத்து இயல் நான்கிலே சிலப்பதிகார பகுதியில் நம்மளுக்கு மனப்பாட பகுதி கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமானது. இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து சிலப்பதிகாரம். ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். ஆசிரியர் பெயர் கண்டிப்பாக எழுதணும். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த நான்கு வரிகள் தான். குழல் வழி நின்றது யாழே, யாழ் வழி தன்னுமை நின்றது தகவே, தன்னுமை பின்வழி நின்றது முழவே, முழவோடு கூடி நின்று இசைத்தது ஆமந்திரிகை. இதுதான் மனப்பாட பாடல். அடுத்து இயல் நான்கிலே thirukkural பகுதி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மனப்பாட thirukkural இருக்கும். என்னென்ன thirukkural அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இயல் நான்கில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது மனப்பாட thirukkural. அடுத்து எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். அடுத்து இங்கே இருக்கு பாருங்க, வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. அடுத்து சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அடுத்த thirukkural பாருங்க, உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து. அடுத்து பாருங்க, வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. அடுத்து துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சு உண்பார் கள் உண்பவர். அடுத்து பாருங்க, சிறுமை பல செய்து சீர் அளிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்றியில். இது எட்டு thirukkural வந்து மனப்பாட thirukkural நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இயல் ஐந்தில் பார்க்கலாம். இயல் ஐந்தில் தெய்வமணி மாலை. இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கவிதை பேழையில் இதோட ஆசிரியர் யாருன்னா ராமலிங்க அடிகள் எழுதிக்கணும். நம்ம கீழே வந்து எப்பவுமே ஆசிரியர் பெயர் எழுதணும். இதோட பாவகை பார்த்தோம் அப்படின்னா பன்னிரு சீர் கலி நெடிலடி ஆசிரியம் விருத்தம். சரியா? இப்போ நம்ம பாடல் வந்து முதல் எத்தனை வரிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஆறு எட்டு வரிகள் இருக்குது. இதுதான் மனப்பாட பகுதி. அதாவது ஒருமையுடன் நின நினதுதிரு மலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவுகள வாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியா இருக்க வேண்டும். இதை நல்லா பார்த்துக்குங்க. சரியா? ரொம்ப முக்கியமானது தெய்வமணி மாலையில் இருக்கக்கூடிய இந்த மனப்பாட பகுதி. அடுத்து இயல் ஆறு. இயல் ஆறில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ரட்சணிய யாத்திரிகம். இதோட ஆசிரியர் வந்து எச் ஏ கிருட்டிணனார். ஆச்சு ஆசிரியர் பெயரை எழுதணும், எச் ஏ கிருட்டிணனார். இது என்ன பாவகையை சார்ந்ததுன்னா அரிசீர் களி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மனப்பாட பகுதி. பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொல்லி ஏதமில் கருணை பெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோதகச் சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கரும நோக்கி. சரியா? இப்போ மனப்பாட பகுதி எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இதற்கான இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழில் இருக்கக்கூடிய அனைத்து இயல்களுக்கும் நம்ம வந்து வினாக்களுக்கான விடைகளும் வீடியோ போட்டிருக்கோம், இலக்கண பகுதியெல்லாம் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. சரியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.